இயற்கையில் இருக்கிற ஆர்வத்தில் வந்து என்னென்னா எல்லாமே தெரியும். கெமிக்கல் சாப்பிட்றதுனால என்னென்ன ஒரு வியாதிகள் வருது, நோய் வருதுன்னு தெரியும். அந்த ஆர்வத்தில் நம்ம சாப்பிட்ற சாப்பாடு எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்கு இது பண்ணுறதுக்காக நம்ம சாப்பாட்டை நம்ம தயார் பண்ணிக்கலாம், விஷம் இல்லாமல் தயார் பண்ணிக்கலாம், நம்ம வீட்டுக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு இதில் தான் நம்ம ஆரம்பித்தோம். இந்த இயற்கையில் பண்ணுறோம் அப்படின்னா எடுத்த உடனே இந்த வருஷம் பண்ணுறோம்னா இந்த வருஷமே ஜெயிச்சிடலாம் அப்படின்னா அதில் கொஞ்சம் மைனஸ்லாம் இருக்கும். நம்ம எல்லாமே சரியாக மற்றவங்க சொல்கிற மாதிரி இந்த வருஷம் பண்ணினேன் எனக்கு ஐம்பது மூட்டை ஆச்சு, இருபது மூட்டை ஆச்சு அப்படின்லாம் சொல்ல முடியாது. எடுத்தோடனே நம்ம மைனஸ் நிறையா இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் அதில் நம்ம அனுபவப்பட்டு அதுக்கப்புறம் தான் இது நம்ம பத்திலை கஷாயம்னு சொல்லி ஒன்று ரெடி பண்ணி வச்சுருந்தோம். வளரும் வேளாண்மை நேயர்களுக்கு வணக்கம். என் பேர் கிருஷ்ணமூர்த்திங்க. இது வந்து விருதுலைப்பட்டி, வேடசந்தூர் வட்டத்தில் விருதுலைப்பட்டி, திண்டுக்கல் மாவட்டம். நான் வந்து இயற்கை விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு பத்து வருஷமாக விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை பற்றி இப்போ நேயர்களுக்கு சொல்கிறதுக்கு நான் விருப்பப்படுறேன்.
சரிங்கண்ணா. இப்போ வந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கேன்னு சொன்னீங்க, எத்தனை வருஷமாக கிட்டத்தட்ட விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கீங்கண்ணா?
இப்போ ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து விவசாயம் பண்ணுறோமுங்க.
சரிங்கண்ணா.
ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா கெமிக்கல் விவசாயம். அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் ஒரு ஆர்கா ஃபஸ்ட்லேயே ஆர்கானிக் நம்ம விவசாயம் இயற்கையாக பண்ணணும், உரம் போடாமல் பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு ஆர்வம் இருந்துச்சு. ஆனால் அது பண்ணுறதுக்கான ஒரு வழிமுறை நமக்கு தெரியல, புதுசு அப்படிங்கிறதுனால. எப்படி கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு பார்ப்பேன். அப்போ யூடியூப் சேனல், நம்ம சேனல்லாம் பார்த்துக்கிட்டு இப்படிலாம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுவோம். அது சரியாக வராது, நம்ம ஒன்று பண்ணால் அது ஒன்று ஆகிட்டு இருக்கும். அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து நம்ம ஈசா ஈசா அமைப்பு வந்து பல்லடத்தில் ஒரு ட்ரைனிங் போட்டிருந்தாங்க. அதில் வந்து நம்ம ச சுபேஷ் பாலாக்கர் ஐயா வந்து ஒரு ட்ரைனிங் எடுத்திருந்தார். எட்டு நாள் கிளாஸு. அந்த எட்டு நாள் கிளாஸ் போனதாங்க. நானும் எங்கள் மச்சான் ரெண்டு பேரும் போயிருந்தோம். அந்த கிளாஸ் அட்டன் பண்ணதில் ஃபுல்லாக அப்படியே நல்லா தரவாயிருச்சு. ஒன்றுமே இப்போ நல்லா பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது வந்துடும். அதிலிருந்து நம்ம பண்ண ஆரம்பிச்சதாங்க. இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து இப்போ ஆறு வருஷமாக கெமிக்கல் உரம் எதுவுமே பண்ணாமல் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. இது விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னா இதுக்கு முழு காரணம் எடுத்துக்க விவசாயத்தில் முழு காரணம் எங்கள் வீட்டுக்கார வீட்டில் தான், அவங்க தான். நம்ம வந்து பார்ட் டைமாக தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
சப்போர்ட் கண்டிப்பாக இருக்கணும்னு சொன்னாங்க.
என்ன பார்ட் டைம் தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அவங்க தான் பார்த்துருக்காங்க, விவசாயத்தை பார்த்துக்கிறாங்க. ஆடு மாடு, ஆடு இருக்குது, மாடு இருக்குது, எல்லாம் பார்த்துக்கிட்டு விவசாயத்திலையும் பார்த்துக்கிட்டு பண்ணிகிட்டு இருக்கிறது அவங்க தான். அவங்க வந்து வீட்டில் பிஇ முடிச்சிருக்காங்க, இது பிஇ எலக்ட்ரிக்கல் முடிச்சிருக்காங்க. முடிச்சுட்டு இப்போ விவசாயம் தான் அவங்க பார்த்துட்ருக்காங்க. நான் அவங்களை நான் தான் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதான்
சரி சரிங்கண்ணா.
இப்போது விவசாயம் பார்த்தீங்கன்னா நம்ம இயற்கை முறையில் பண்ணிகிட்டு இருக்கீங்க, எனக்கு கிட்டத்தட்ட ஆறு வருஷம் பண்ணிகிட்டு இருக்கேன்னு சொன்னீங்க. இப்போது நம்ம வந்து ஆறு வருஷமாக என்னென்ன பயிர்கள்லாம் போட்டுக்கிட்டு இருக்கோம்னா?
ஃபஸ்ட்டில் வந்து நம்ம கடலை கடலை பண்ணிக்கிட்டு இருக்கோம். கடலை நிலக்கடலை ஃபுல்லாக பண்ணுறோம். நிலக்கடலை வந்து வருஷத்தில் ரெண்டு பட்டம், ஆடி பட்டம் ஒன்றும், அடுத்து மார்கழி பட்டம். அதுக்கடுத்து நம்ம இது சம்பா, மிளகாய் நாற்று, மிளகாய் சம்பா வந்து அதுவும் ஆர்கானிக் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
நாட்டு சம்பா, நாட்டு வெரைட்டி.
நாட்டு சம்பா, கோயில்பட்டி ரகம்னு சொல்லுவாங்க அது, அந்த ரகம் பண்ணுறோம்.
சரி சரிங்க.
புரட்டாசி மாதம் நடவு போட்டு அது பண்ணுறது. அதுக்கடுத்து காய்கறிகள் எல்லா காய்கறிகளும் பண்ணிடுவோம். த க தக்காளி, கத்திரி, எல்லா காயும் பண்ணிடுவோம். அது வந்து ரொம்ப பண்ணாமல் லிமிட்டாக பண்ணிக்கிட்டு நம்ம வீட்டு யூஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் மார்க்கெட்டில் போடுற பண்ணுற மாதிரி அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருப்போம். நிலக்கடலைலாம் ஃபுல்லாமே போட்டுருவோம். ஆறு ஏக்கரை ஏழு ஏக்கரை போட்டுருவோம். நம்ம ஆர்கானிக்காக பண்ணுறதுனால வந்து வெளியிலேருந்து நம்ம கொடுத்துருவோம். வெளியிலேருந்தே வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ச உங்களுக்கு எந்த கமிஷன் கமிஷன்கள் போட்டால் கமிஷன் வரும், அதெல்லாம் எதுவும் தேவையில்லை. வாடகையெல்லாம் போட்டு அவங்களே வந்து எடுத்துக்கிறாங்க. அந்த நிறைய ஸ்டோர்லாம் இருக்குது. இப்போ நம்ம ஆர்கானிக் பண்ணணும்னு நினச்சாலே அது அந்த இதுக்கு வந்து நல்ல வேல்யூ இருக்குது, எடுத்துக்கிறாங்க.
தனி கிரேடுன்னு சொல்கிற மாதிரி தனி விலை இருக்குது எப்பவுமே.
ஆமாம், இருக்குது, எடுத்துக்கிறாங்க.
சரிங்கண்ணா
அப்புறம் சமீபமாக இந்த ஒரு வருஷமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம வீட்டு யூஸுக்கு அதுதான் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். வீட்டு வீட்டுக்கு நம்ம நம்ம கடலை அடைச்சி நம்ம எண்ணெய் ஆட்டி கொடுத்து யூஸ் பண்ணோம், நல்லா இருந்துச்சு. அது நம்ம தெரிஞ்சவங்களுக்கு சொந்தக்காரங்க அவங்க கொடுத்து அவங்களுக்கு அதை கொடுப்போம். அப்புறம் அவங்க மூலியமாக சொல்லி அப்போ அவங்க கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு தெரிஞ்சவங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் அப்படியே கேட்க ஆரம்பித்தாங்க. இந்த ஒரு வருஷமாக வந்து கடலையில் எண்ணெயை ஆட்டிடுறோம். எல்லாம் வெளியில் கொடுத்து எண்ணெய் ஆட்டி எண்ணெயாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து ஒரு ரெண்டு ஏக்கரா நெல் பண்ணியிருக்கோங்க. துவரை வந்து ஒரு ஐம்பது சென்ட் இந்த துவரை பண்ணியிருக்கோம். துவரை அப்படின்னா ஆடிப்பட்டம் கடலை போட்டிருந்தது. அந்த ஆடிப்பட்ட கடலையில் துவரை ஊடு பயிராக போட்டிருந்தோம். கடலை எடுத்ததுக்கப்புறம் இப்போ துவரை வந்து பூ பூவோடு இருக்குதுன்னு வச்சுங்களேன், பூவோடு இருக்குது.
சரிங்கண்ணா. இப்போது வந்து நீங்கள் நெல் போட்டிருக்கேன்னு சொன்னீங்க பார்த்தீங்களாண்ணா.
ம்
இப்போ இயற்கை விவசாயம் எடுத்துக்கிட்டோம். ஃபஸ்ட்டு நில அமைப்பு பார்த்தீங்கன்னா இயற்கை முறையில் வந்து நிலம் வந்து எப்படி வந்து நெல் போடுறதுக்கு முன்னாடி ரெடி பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயந்தான் ஸ்டார்டிங்லேருந்து நம்ம எல்லாத்துக்குமே தொடங்கக்கூடிய ஒரு விஷயம். அது பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி என்ன பண்ணிகிட்டு இருந்தீங்க நீங்கள்?
நம்ம வந்து அதான் வேற ஒன்றும் இல்லைங்க. அந்த இயற்கையில் இருக்கிற ஆர்வத்தில் வந்து என்னென்னா நம்ம எல்லாமே தெரியும். கெமிக்கல் சாப்பிட்றதுனால என்னென்ன ஒரு வியாதிகள் வருது, நோய் வருதுன்னு தெரியும். அந்த ஆர்வத்தில் நம்ம சாப்பிட்ற சாப்பாடு எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்கு இது பண்ணுறதுக்காக நம்ம சாப்பாட்டை நம்ம தயார் பண்ணிக்கலாம், விஷம் இல்லாமல் தயார் பண்ணிக்கலாம், நம்ம வீட்டுக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு இதில் தான் நம்ம ஆரம்பித்தோம். இந்த வருஷம் மட்டும்தான் நெல் நம்ம பண்ணியிருக்கோம். அதனுடைய வழிமுறைகள்னு பார்த்துக்கிட்டு நம்ம யூடியூப் சேனலை பார்த்து தான். யூடியூப் சேனல் நிறைய பண்ணுற, யூடியூப்பில் வந்து நெல் நடவு முறை பண்ணுறாங்க. நம்ம சுபேஷ் பாலகர் ஐயாவே ட்ரைனிங் எல்லாம் எடுத்திருக்காரு. அந்த மாதிரி நம்ம பார்த்து இது பண்ணுறாங்க. நம்ம நம்மாழ்வார் ஐயாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நெல்லுக்கு என்ன இது தான் பண்ணணும் அவர் சிம்பிளாக சொல்லிடுவார். அந்த மாதிரி நாங்கள் தான் நம்ம அந்த மாதிரி தான் நம்ம பண்ணணும். ரெண்டாவது வந்து அந்த நெல் வந்து தன்னுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை தானாக தாங்கிக்கூடிய ரகமாக இருக்கணும். அதுக்கு வந்து நம்முடைய பாரம்பரிய ரகம் தான் பெஸ்ட்டு அப்படின்ட்டு நான் முதல்ல அதை தெரிஞ்சுக்கிட்டதுனால சாப்பாட்டுக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு இது attur kichili samba அந்த ரகம் நம்ம பயிர் பண்ணியிருக்கோம்.
First எடுத்து நம்ம உழவை போட்டுறோம். உழவை போட்டுட்டு ஜீவாமிர்தம் தான் தண்ணியில் நம்ம கொட்டுறோம், ஜீவாமிர்தம். அப்புறம் நடவு போடுறோம். நடவை போட்டுட்டு ஜீவாமிர்தம், அமிர்த கரைசல், இது மீன் அமிலம், அடுத்து இந்த ஈயம் அப்படின்ட்டு ஒன்று, ஈயம் அது தயார் பண்ணி அதை தான் நம்ம தண்ணி தண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பூச்சிகள் வரும், பூச்சிகள் வரத்தான் செய்ய வருதுங்க. பூச்சிகளை வந்து சரி பண்ணுறதுக்கு பூச்சி விரட்டி தயார் பண்ணியிருக்கோம். அடுத்து பஞ்சகாவியாக தயார் பண்ணி பஞ்சகாவியாக அடிச்சுக்கிட்டு ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம், பயிர்கள் கொடுத்துட்ருக்கோம். ஓரளவுக்கு பிரச்சனை இல்லைங்க, நல்லா இருக்குது. சில இடத்துல வந்து இப்போ நம்ம புதுசு தானே, சரியாக பண்ணல, ச தெரிய தெரியல அப்படிங்கிறப்ப சில மைனஸ்லாம் இருக்குது. நிலம் வந்து ஓர்ஸ் பண்ணதுனால மண் கொஞ்சம் கொல கொலன்னு ரொம்ப கொல கொலன்னு இருந்துச்சு. அது சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணணுன்ட்டு நம்ம மற்றவங்களை கேட்குறப்ப அவங்க என்ன சொல்கிறாங்க, ஜிங்க் சல்பேட் போடுங்க சரியாயிரும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரி பார்த்துக்கலாம்னு விட்டாச்சு. ஜிங்க் சல்பேட்லாம் போடுறது சரி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இல்லை, நிலத்தை வந்து ஜிங்க் சல்பேட்டை போட்டு அதை கெடுக்கணும் அப்படின்னு எண்ணம் இல்லாமல் இந்த ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு விட்டுட்டோம்.
ஓ, இயற்கையாகவே ஏதாவது ஊக்குவிக்க முடியுமான்றதான்.
மற்றவங்களை கேட்குறப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நெல்லுக்கு மொதல் வருஷம் மண் கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் இருக்கும், அடுத்த வருஷங்களில் தான் உங்களுக்கு அதனுடைய இது நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் சொன்னாங்க. அதனால் அதையும் மீறி ஓரளவுக்கு நல்லா வந்திருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா வந்திருக்குது. சில சில இடத்துல அது மாதிரி இருக்குதுங்க. அடுத்து நம்ம உயிர் உரங்கள், அதாவது பூஞ்சா உயிர் இதை நம்ம பயன்படுத்தலாம். அசோஸ்பைரெல்லாம், பாஸ்போ பாக்டீரியா, சூடோமோனாஸ், பூஞ்சானக்குழி சூடோமோனாஸ், இந்த மாதிரி உரங்கள் நம்ம பயன்படுத்தி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது இயற்கை அந்த மாதிரி பண்ணுறதுனால ஓரளவுக்கு நம்ம பு நோய் கட்டுப்பாடும் கட்டுப்பாடாகிடுது. இயற்கையில் பண்ணுறோம் அப்படின்னா எடுத்த உடனே இந்த வருஷம் பண்ணுறோம் இந்த வருஷமே ஜெயிச்சிடலாம் அப்படின்னா அதில் கொஞ்சம் மைனஸ்லாம் இருக்கும். நம்ம எல்லாமே சரியாக மற்றவங்க சொல்கிற மாதிரி இந்த வருஷம் பண்ணினேன் எனக்கு ஐம்பது மூட்டை ஆச்சு இருபது மூட்டை ஆச்சு அப்படின்லாம் சொல்ல முடியாது. எடுத்தோடனே நம்ம மைனஸ் நிறையா இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் அதில் நம்ம அனுபவப்பட்டு அதுக்கப்புறம் தான் இது பண்ண முடியும். நாலு வருஷம் அனுபவம் நமக்கு இருக்குது அந்த இதில். ஒரு வருஷம் மிளகாய் போட்டிருந்தப்போல் என்னென்னா ஃபுல்லாக முரலை வந்துருச்சு. அதில் முரளைக்கு உடனே க ஒரு ஒரு ஏக்கருக்கு மேலே போட்டிருக்கோம். அந்த முரளையை சரி பண்ணணும் அப்படின்னா மருந்து வாங்கி அடிக்கணும் அப்படின்னாங்க. என்ன பண்ணுறதுனே அவனுக்கு தெரியல, மருந்து வாங்கி அடிக்க அந்த கன்ஃபியூஷனாக இருக்கும், கன்ஃபியூஷனாக இருந்துச்சு. அப்படியே அது சரி பார்ப்போம் அப்படின்ட்டு நம்ம பத்திலை கஷாயம்னு சொல்லி ஒன்று ரெடி பண்ணி வச்சுருந்தோம். அதை வந்து ஒரு ஒரு வாரம் கே ஒரு பத்து நாளுக்குள்ளே ஒரு மூணு தடவை நாலு தடவை ஸ்ப்ரே ஸ்ப்ரே பண்ணி விட்டேன். நல்லா ஓரளவுக்கு நல்லா ஒரு சேஞ்சு கிடச்சிச்சு. இருந்தாலும் அந்தளவுக்கு வந்து ஈல்டு இல்லை. ஏன்னா இருந்தாலும் அடுத்தடுத்த வருஷத்தில் அது சரியாயிருச்சுங்க, அந்த இது சரியாயிருச்சு. அதே மாதிரி தான் அந்த வருஷம் நெல்லுலேயும் வந்திருக்குது. ஒரு ஏரியா அப்படின்னா கொஞ்சம் பயிர் தலையாமையாக தான் இருந்துச்சு. பார்த்துக்குவோம் இந்த வருஷம் தானே, அடுத்த வருஷம் இது பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு நம்ம கெமிக்கலை யூஸ் பண்ணாமல் ஃபுல்லாமே பண்ணுறோம். ஏன்னா ம மறுபடியும் அந்த விஷத்தை கொண்டு அதில் இறச்சி விட்டு நம்ம குழந்தைங்க அதை சாப்பிட போகிறாங்க, அது எதுக்காக அப்படி பண்ணணும் அப்படின்ட்டு அதை அவாய்ட் பண்ணியாச்சுங்க.
சரிங்கண்ணா. இப்போ வந்து இப்போ பூச்சி தாக்குதல்லாம் பார்த்தீங்கன்னா நெல்லில் கொஞ்சம் நிறைய வருங்களாண்ணா.
கண்டிப்பாங்க.
அதுக்கு வந்து நம்ம பண்ண வ பண்ணுற வழிமுறைகள் பார்த்தீங்கன்னா என்னென்னலாம் பண்ணுறீங்கண்ணா இப்போது?
பூச்சி தாக்குதலுக்கு அதாங்க, பூச்சி தாக்க வர இயற்கை விவசாயத்தை பொறுத்தவரை நம்ம வராதுக்கு முன்னாடி பண்ணணும். வராதுக்கு முன்னாடி பண்ணுறது தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நெல் நெல் பயிர்னா இது நாற்றங்கால நாற்றாக இருக்கிறப்பவே வந்து அந்த பூச்சிகள் வந்து அதில் முட்டையிடாமல் நம்ம பாதுகாக்கணும். அந்த இதில் நமக்கு தெரியல, ஏன்னா மொதல் வருஷம் தான் அப்படிங்கிறலாம் அதெல்லாம் நமக்கு தெரியலைங்க. நடவை போட்டு நான் நாற்றங்காலில் நாற்று விட்டாச்சு, பயிர் நல்லா செழிப்பாக வந்துருச்சு. ஜீவாமிர்தம் கொடுத்தோம், மீன் அமிலம் கொடுத்தோம், பஞ்சகாவியம் ஸ்ப்ரே பண்ணோம், நல்லா செழிப்பாக இருக்குது. ஒன்றுமே அடுத்து பூச்சி விரட்டி அப்படிங்கிற எதுவுமே கொடுக்கல. ஆ நல்லா இருந்துச்சு. ஆனால் சின்ன சின்ன பூச்சிகள் சின்ன சின்ன பூச்சிகள் வந்துட்டு போய்கிட்டு இருந்துச்சு. அதை நம்ம சரியாக தெரியல, அது நமக்கும் சரியாக இதாகலை. அப்புறம் அப்படியே கொஞ்சம் எப்படிங்க நட்டுடுறோம். நட்டுட்டா அதில் வந்து அதுக்கப்புறம் பத்து இருபது நாள் கழிச்சு தான் அதில் ஒவ்வொரு அந்த புழுக்களெல்லாம் பு புழுவாகி அடுத்து பூச்சி ஆகுது. எடுத்தால் அவங்க இலை சுருட்டு புழு அப்படிங்கிறது நிறையா வந்துருச்சுங்க. இலை சுருட்டு பொருளை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா இது மூணையும் நல்லா அரைச்சிங்க. வேப்பங்கொட்டை வேப்பங்கொட்டையை வந்து நல்லா இடித்து அதை வந்து மாட்டு கோமியத்தில் ஊற போட்டு ஒரு நாள் நைட் ஃபுல்லாக ஊற போட்டு மறுநாள் சாயங்காலமாக அதை அப்படியே வடித்து ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணிவிட்டோம். ஒரு லிட்ரு ஒரு பத்து லிட்டருக்கு வந்து ஒரு லிட்ரு அப்படிங்கிற மாதிரி அதை கலந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டோம். ஸ்ப்ரே பண்ணோட ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆச்சுங்க.